வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம ஒரே வீடியோவில் பார்க்குறோம். தமிழ் புத்தாண்டு நிகழ்ந்து ரெண்டு வாரத்துல, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி, இங்கிலீஷ்ல மே ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழுது. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சியை தவிர ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இல்லாததுனால இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் இந்த புத்தாண்டு பலனோட சேர்த்து நம்ம போடுறோம். இந்த வருஷம் உங்களோட லைஃப் இந்த வீடியோவில் இருக்கிற பலன்படியே தான் உங்களுக்கு பயணமாகும். இவ்வளவு நாள் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு இப்ப ஐந்தாம் இடமான ரிஷப ராசிக்கு போறார். அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஏற்கனவே மேச ராசியில் இருந்தார். மேச ராசியின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாய் வந்து இயற்கையாக சனி பகவானுக்கு எதிரி கிரகம், அதாவது பகை கிரகம். அப்ப மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் வீட்டில் இருக்கும் குரு பெரிய பலனை செய்யாது. அப்ப இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குது. அப்ப மகர ராசிக்கு குரு பார்வை கிடைச்சிடுச்சு. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு குழந்தை இருக்கு, இன்னொரு குழந்தை இல்ல, கொஞ்ச நாளாவே இல்ல அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறதுனால லாபம் உயரும். ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். நீங்க எடுத்த காரியங்களில் வெற்றி. இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பாக யாருக்கு இருக்கும்னா மகர ராசிக்கு இருக்கும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத ஆண்டாக உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. குழந்தை பாக்கியத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு அமர்கிறார் ஒரு வருஷம். அதே மாதிரி உங்களோட ஆசை, உங்களோட லாபம், உங்களோட எண்ணம் நிறைவேறுவதற்கு குரு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்குமா, எனக்கு அந்த விஷயங்கள்ல ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா, ஒரு கோவில் விழாக்கள்ல கூட நான் வந்து தலைமை ஏற்க முடியுமா அப்படின்னு நினைத்த பல நபர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு காரணம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பலனாக இருக்கும். மகர ராசி என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதம் வந்து மகர ராசியில இருக்கு. திருவோண நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதமுமே மகர ராசியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு பாதம் வந்து மகர ராசியில் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம், திருவோணம்ங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், உத்திராடம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் குரு பகவான். அப்ப நீச்சம் பெற்ற கிரகமான குரு பகவானின் பார்வை உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்குது. இது மிகப்பெரிய மாற்றம். குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசிக்காரர்கள் அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படவும் ஏங்கவும் எப்பவுமே அதனாலேயே ஒரு விரக்தி அடைஞ்ச மனநிலையோட இருக்கக்கூடியவர்கள் மகர ராசி. காரணம் என்னன்னா, குரு பகவான் தான் குழந்தை காரகன். அவர் நீச்சம் பெறுவது மகர ராசிங்கிறதுனால குழந்தை இல்லைன்னா வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ரொம்ப மனசொடைஞ்சு போய் காணப்படக்கூடிய ராசிகளில் ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது மகர ராசி. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியத்தை குரு பகவான் தருவார். இது சிறப்பான ஒரு செய்தி. அதே மாதிரி இந்த வருடம் பஞ்சாங்கத்தின்படி உங்களோட ராசி அதிபதியான சனி பகவான் தான் மந்திரியாக வருகிறார். அப்ப மந்திரியாக பஞ்சாங்கத்தில் உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் வருவதால் இந்த ஆண்டு, அதாவது குரோதி வருடம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சோபகிருது வருடம் அந்த அளவுக்கு சோபிக்காமல் இருந்தாலும் இந்த குரோதி வருடம் நிச்சயமாக முயற்சிகளில் வெற்றி, உங்களோட காரியங்களில் சித்தி, உங்களோட ஆசைகள் நிறைவேறும், உங்களுக்கு விரும்பியது கிடைக்கும், மன வாழ்க்கை அமையும், மன வாழ்க்கையில் சிக்கல் இருந்தால் தீர்ந்துவிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் அந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய உங்களுடைய முன்னோர்களின் சொத்து, தாய் தந்தையரின் சொத்து உங்களுக்கு நீண்ட காலமாக வழக்குல இருந்துச்சு, கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் எனக்கு தீரவே தீராதுன்னு நினைச்சேன், வக்கீலே சொல்லிட்டாரு உங்க கேஸ்லாம் இந்த ஜென்மத்துல முடியாதுன்னு அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர மாதிரி ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தா உங்களோட முன்னோர் சொத்துகள், உங்களோட பூர்வீக சொத்துகள், அதுல ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அந்த வில்லங்கம் நீங்கிரும், அந்த சொத்து உங்க கைக்கு வரும், அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கும் ஒரு அமைப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு நம்மளோட முன்னோர்கள் சொத்து நமக்கு கிடைக்கும், நமக்கு பூர்வீக சொத்து நமக்கு இருக்கும். ஆனா அதை அனுபவிக்கிற யோகம் நிறைய பேருக்கு இருக்காது. ரொம்ப சிலருக்கு தான் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். வெறும் குரு பெயர்ச்சியை மட்டுமே வச்சு நம்ம அதை சொல்றதில்ல. உங்க ராசி அதிபதி சனி இருக்கும் இடம், சனி பார்க்கிற இடம், ராகு இருக்கிற மூணாம் வீடு, கேது இருக்கிற ஒன்பதாம் வீடு, குரு இருக்கக்கூடிய ஐந்தாம் வீடு, குரு அங்கிருந்து பார்க்கும் இடம், இதையெல்லாம் வச்சுதான் நம்ம கணிச்சிருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து அப்படியே பொருந்தும். அப்ப நீங்க ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யணும், அல்லது ஏதாவது ஒரு வேலை மாற்றம் செய்யணும், இடமாற்றம் செய்யணும், தொழிலை விரிவுபடுத்தணும், தொழிலை மேம்படுத்தணும், அல்லது புதிய தொழில் ஒண்ணு தொடங்கலாம். இந்த தொழில் பத்தல, இதுல வர வருமானம் எனக்கு பத்தல, அதனால நான் வந்து ஒரு அடிஷ்னல் பிசினஸ் செய்யலான் இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க ஒரு தடவை திரும்ப பார்த்துட்டு நீங்க தொடங்கலாம். அதனால இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கண்டிப்பா இந்த வருஷம் பூராமே இந்த வீடியோ பயன்படும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு வரதுனால நீங்கள் திருப்தி அடைவீங்க.
எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க திருப்தி அடையக்கூடிய ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு லாபம் கிடைக்கும், வருமானம் வரும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இது எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். உங்கள் ராசி அதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சனி பகவான் தனஸ்தானத்தில் இப்ப ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த ஒரு வருஷமும் அவர் அங்கேயே தான் ஆட்சியா இருப்பார். அங்கிருந்து சனி பகவான் தன்னுடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். இன்னொன்னு, சனி பகவான் தான் எல்லா ராசிக்குமே தொழில்காரகன். அப்ப தொழில்காரகன் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், வேலையின் வழியாக நல்ல தன லாபம் கிடைக்கும். ஏன்னா அவர் தனஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். பாருங்க, குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அவர்தான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு ராசி அதிபதியும் தனஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் வீடான தனஸ்தானத்துல ஆட்சியாக இருக்கிறார். ஏன்னா அவரோட இன்னொரு வீடு கும்பராசி, அங்கதான் இவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். அங்கிருந்து அவர் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இன்னொன்னு, சனி பகவான் தான் தொழில்காரகன். அப்ப தொழில், வியாபாரம், வேலையின் வழியாக காசு வரும், லாபம் அதிகமாக வரும். குருவும் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல மகர ராசிக்கு தான் இந்த குரோதி வருடமும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இப்பொழுது இருக்கும் சனியின் அமைப்பும் சரி, அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக, அற்புதமான ஆண்டாக மகர ராசிக்கு தான் இருக்கும். அதுக்கு காரணம் சனியின் பார்வையும் சிறப்பா இருக்கு. ஏன்னா சனிக்கு மூணு பார்வை, குருவிற்கும் மூணு பார்வை. அப்ப சனியின் மூணு பார்வையுமே சிறப்பாக இருக்கு மகர ராசிக்கு, குருவின் மூணு பார்வையுமே மகர ராசிக்கு சிறப்பாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இனிமேல் அமையுமா? பன்னெண்டு வருஷம் கழிச்சு குரு இதே இடத்துக்கு வந்தாலும் சனி இதே இடத்துல இருக்காது, ராகு கேது இதே இடத்துல இருக்காது. அப்ப மீண்டும் இன்னொரு முறை இதே ஐந்தாம் இடத்திற்கு வரும் குரு இதே அளவுக்கு பலன்களை கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார். காரணம், சனியின் தன்மை வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நகர்றார், ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நகருது, குரு ஆண்டுக்கு ஒரு முறை நகர்றார். அப்ப இந்த கிரகங்களின் தன்மை இது மாதிரி இன்னொரு நாள் கிடைக்காது. நீங்க நிறைய பேர் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் போடுறதை நான் பார்த்திருக்கேன். போன ஒரு வீடியோவுல மகர ராசியில இருக்கவங்க கமெண்ட் போட்டாங்க, மகர ராசியில இருந்து பிறந்ததே தப்பு, நான் வாழ்றதுக்கே தகுதி இல்லை, மகர ராசிக்காரங்க எல்லாரும் செத்து போயிட்டா பிரச்சனை தீந்துரும். இந்த மாதிரி நெகட்டிவான கருத்தை நீங்க பேசுனதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த கிரக அமைப்பு தான் காரணம். ஏன் இப்படி ஒருத்தர் கமெண்ட் போட்டாரு அப்படின்னு நான் எப்பவுமே வருத்தப்பட மாட்டேன். அவங்களோட வேதனை, அவங்க சந்திச்ச பிரச்சனை, அவமானம், கஷ்டம், துன்பம், துயரம், இதுதான் அவங்களை இந்த மாதிரி கருத்து போட வைக்குது. ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி கருத்தை நீங்கள் பதிவிடாம அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சிக்கோ அல்லது தமிழ் வருட பிறப்பு வீடியோவை நீங்க பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க இந்த மாதிரி கமெண்ட் போட மாட்டீங்க. ரொம்ப அருமையா இருந்தது, நீங்க சொன்னது உண்மைதான், நல்ல மாற்றம் எனக்கு கிடைச்சது, வாழ்க்கையில, தொழில்ல, வியாபாரத்துல, படிப்புல, அரசியல்ல, கலைத்துறையில, விஞ்ஞானத்துல, விளையாட்டுல, மாணவ மாணவிகள், இப்படி எல்லாருக்குமே ஒரு மாற்றம் உறுதியாக நடக்கும். தமிழ் புத்தாண்டாக குரோதி வருடம் இருக்கும். குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ரொம்ப அருமையாக பயன்படுத்தினால் மகர ராசிக்கு நூத்துக்கு தொண்ணூறு சதவிகித மதிப்பெண்கள் தரக்கூடிய அளவுக்கு அந்த அளவிற்கு சிறந்த ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். ஜோதிட கலை என்பது உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகமே உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வழிநடத்துவதற்கு பயன்படும். இந்த வீடியோங்கிறது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் கோச்சாரத்துல மகரத்துக்கு எங்கெங்க என்னென்ன கிரகம் இருக்குன்னு மட்டும்தான் சொல்லும். அப்ப இதை மட்டும் வச்சு நீங்க முழுமையான முடிவுக்கு வந்துடக்கூடாது. அப்ப உங்க ஜனனகால ஜாதகத்தை உங்களோட ஃபேமிலி ஜோசியர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை யூஸ் பண்ணி எனக்கோ நீங்க அனுப்பிச்சு நீங்க பலன் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிதான் பெரிய முதலீடு செய்றீங்க, பிசினஸை பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ண போறீங்க, பெரிய லோன் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, இல்ல ரொம்ப முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க ஜாதகம் பாக்குறது நல்லது. மற்ற நேரங்கள்லாம் இந்த ராசி பலன் வீடியோவே உங்களுக்கு போதும். ஆனா ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் பொழுதெல்லாம் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவெடுக்கிறது நம்மளோட எதிர்காலத்துக்கு நீண்ட காலம் நமக்கு பலன் தரக்கூடியது நம்ம சுய ஜாதகம். விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சரி குரோதி வருடமும் எப்படி இருக்கும்? தனஸ்தானத்துல வேற தனஸ்தானாதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்ப என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் விவசாயத்துல? கடந்த ஒரு வருஷம் பெரிய அளவுல எல்லாம் நீங்க வந்து சாதிக்கல, பெரிய அளவுல விவசாயம் உங்களுக்கு எல்லாம் கை கொடுத்திருக்காது. மகர ராசிக்காரங்க கண்டிப்பா விவசாயத்துல கொஞ்சம் தைரியத்தையே நீங்க இழந்திருப்பீங்க. இனிமேல் விவசாயத்தை தொடரணுமா, அவசியமா இது, பேசாம வேற ஏதாவது செய்யலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த நிலைமை மாறிடும். மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க அல்லது வைக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுக்கு தேவையானது, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு காய்கறிகளோ பழங்களோ பூக்களோ கீரை வகைகளோ நல்ல அருமையாக விளைச்சலை தரும். அப்ப மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏற்கனவே வச்சு நீங்க பராமரிக்கல, போன வருஷம் ஏதோ ஒரு வேலை பளு அல்லது ஏதோ ஒரு குழப்பமா இருந்துச்சு நான் விட்டுட்டேன்னா இப்ப நீங்க மீண்டும் அதை பராமரிக்கலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு தரும். ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து விவசாயத்துறையில இருக்கிறவங்கிறதுனாலதான் இதை சொல்றேன். விவசாயிகள் நீங்கள் விளைவிக்கும் பொருட்களை, அதாவது கம்பு, சோளம், கேழ்வரகா இருக்கலாம், அல்லது தேங்காய், இல்ல ஏதாவது மாவு வகைகள், இந்த மாதிரி எதையாவது நீங்க உற்பத்தி செய்றீங்க, அதை நேரடியா சந்தைப்படுத்தணும், நேரா நான் கஸ்டமருக்கு விற்கணும்னா உலக அளவுல இன்னைக்கு ரீச் ஆகுறது சோசியல் மீடியா தான். இப்ப நம்ம வீடியோவையே எல்லா நாடுகள்லையும் பாக்குறாங்க. நீங்க இந்த வீடியோல, அதாவது நம்மளோட சேனல்ல வர வீடியோல உங்களோட வேளாண் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா விளம்பரப்படுத்தலாம். அதை வந்து நானே அதை வந்து உங்களுக்கு வீடியோல சொல்லுவேன். ஒரு முப்பது செகண்ட் வீடியோவாவும் நீங்க அனுப்பலாம், அல்லது நீங்க என்ன பொருள் வச்சிருக்கீங்கன்னு போட்டீங்கன்னா உங்களோட நம்பரையே வீடியோல நாங்க போட்டுருவோம். அப்ப வாடிக்கையாளர்கள், எண்டு கஸ்டமர் வந்து நேரடியா அதை பார்த்துட்டு உங்களையே கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதனால இடைத்தரகர் இல்லாம நீங்க உற்பத்தி செய்யற பொருட்களை அடுத்த லெவலுக்கு வியாபாரத்துல கொண்டுகிட்டு போறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நான் அமைச்சு தரேன். அதை நீங்க பயன்படுத்திங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட கஸ்டமர் பேஸ் எல்லாம் கிடைச்சிடும். ரெகுலரா அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்க அவங்களுக்கு பொருள் விற்பீங்க. உங்களோட வியாபாரம் ஒரு ஸ்டெபிலிட்டியா வந்துடும். அதாவது ஒரு ஸ்திரத்தன்மைன்னு சொல்லுவோம். ஒரு வியாபாரத்துல வந்து நமக்கு ஸ்டெபிலிட்டி வேணும். அந்த ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இதை ஒரு பாயிண்டா நீங்க யூஸ் பண்ணீங்க. வேற ஏதாவது இதை பத்தி தெரியணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு மற்ற தகவல்கள் எல்லாமே சொல்லுவாங்க. மகர ராசியை சார்ந்த அரசியல்வாதிகள் இந்த வருஷம் புறாமே தேவையில்லாத கருத்து சொல்லவோ அல்லது ஆதாரமற்ற தகவல்கள் உங்களுக்கு அது உண்மைன்னு தெரியுதா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்க எந்த கருத்தையும் சொல்லணும். ஒரு சமூக ஊடகங்கள்ல நீங்க வந்து கருத்து சொன்னாலும் சரி, அல்லது தொலைக்காட்சி விவாதங்கள்ல நீங்க பங்கெடுத்தாலும், அல்லது ஏதாவது ஒரு பத்திரிகைக்கு நீங்க பேட்டி கொடுத்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு கருத்தையும் தெரியாம சொல்லிடக்கூடாது. அப்பதான் வந்து வாட்ஸ்அப்ல வந்துச்சு, ஃபேஸ்புக்ல வந்துச்சுன்னு எந்த ஒரு கருத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்காம அதன் உண்மைத்தன்மை தெரியாம சொல்லக்கூடாது. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல நிறைய ஃபார்வர்ட் மெசேஜ் வருது. அதுல நூத்துக்கு தொண்ணூறு சதவிகிதம் தவறான தகவல் தான் வருது. அதை சொல்லி தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல சிக்கிக்காதீங்க. நீங்க கருத்து சொல்லும் பொழுது நீங்க எந்த ஒரு பொது வெளியில் எதை சொன்னாலும் எதை தெரிவித்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அது சரியான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் உண்மை தன்மையை பரிசோதித்துட்டு நீங்க பேசினால் எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல்வாதிகளுக்கு எப்பவும் போல ஒரு சிறந்த ஆண்டாகவே, நீங்கள் வளர்ச்சி பெறும் ஆண்டாகவே இந்த குரோதி வருடம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார். அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேதுவை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். எங்கிருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது ரிஷப ராசி, அதன் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து கேதுவை பார்க்கறதுனால, அதுவும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க கலைத்துறையில் எடுக்கும் முடிவுகள் ஒரு புதுமையாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி செய்ய முடியுமா, இந்த ப்ராஜெக்டை இப்படி பண்ண முடியுமா, அல்லது இப்படி யோசிக்க முடியுமா, இப்படி ஒரு படைப்பை உருவாக்க முடியுமா, வெளியிட முடியுமா, இவர் திறமை வித்தியாசமா இருக்கே, இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு உங்க கூட இருக்க சக கலைஞர்களே ஆச்சரியப்படும்படி உங்கள் திறமை வெளிப்படும். உங்கள் புதுமை எல்லோரும் வியந்து பார்க்கும்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்ப புதுமையை புகுத்தும் ஆண்டாகவும் ஒரு வித்தியாசமான படைப்புகளை வெளியிடும் ஆண்டாகவும் கலைத்துறையினருக்கு இருக்கும். அப்ப புதுமையை எப்பொழுதுமே ரசிகர்கள் கொண்டாட தவறுவதில்லை. அப்ப அந்த மாதிரி புதுமையை நீங்கள் உங்கள் படைப்புகளில் புகுத்துவதால் நீங்கள் நிச்சயமாக மக்களால் மிகப்பெரிய அளவில் ரசிக்கப்படுவீர்கள், வரவேற்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஆண்டாக கலைத்துறையினருக்கு இந்த குரோதி வருடம் இருக்கும். குரு பெயர்ச்சியும் அதற்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த வருடம் உங்களுக்கு மேலும் பல்வேறு அற்புதங்களும் அதிர்ஷ்டங்களும் நீங்கள் நினைத்தது எல்லாம் அப்படியே நடப்பதற்கும் உங்கள் இல்லத்தில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் தவழ்வதற்கும் பதினாறு செல்வங்களையும் குறைவில்லாமல் நீங்கள் பெற்று ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு, நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைவதற்கு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய மறந்து விடாதீர்கள். குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது அவசியம் நீங்க வந்து ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறத ஒவ்வொரு மாசமும் வழக்கமா வச்சுக்கங்க. நீங்க போலினாலும் அந்த கோவிலுக்கு உங்கள் சார்பா ஒரு லிட்டர் அல்லது அரை லிட்டர் நல்லெண்ணெய் போய் சேரணும். அந்த மாதிரி செய்யுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மகர ராசிக்கு இந்த வருஷம் நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்ல பலன்கள் கிடைக்கிற வருஷமாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் குரு பெயர்ச்சியாகவும் இருக்கிறதுனால இந்த வருஷத்தை சிறப்பா பயன்படுத்தி கொண்டால் உங்க வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும். நீங்கள் ஏற்றத்தை மட்டுமே காண்பீர்கள். உங்களுக்கு இரக்கம், தயக்கம், மந்த நிலை, பதட்டம் அப்படிங்கிற எதுக்குமே இடமில்லை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.